வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறதுங்க சுண்டைக்காயை வச்சு ஒரு பொரிச்ச குழம்புங்க. சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொரிச்ச குழம்பு. அதுவும் சுண்டைக்காயை வச்சு குழம்பு பண்ணோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், சுண்டைக்காய் உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு சுண்டைக்காயை எடுத்துங்க. அதை நல்லா உடச்சி தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துங்க. அதுக்கப்புறம் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டு நல்லா வேக வைங்க. அந்த வேக வச்ச பாசிப்பருப்பில் நம்ம அலசி வச்சுருக்கோம் பார்த்திங்களா இந்த சுண்டைக்காயை அப்படியே எடுத்து அதில் போடுங்க. நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்தாதான் உங்களுக்கு அந்த பச்சை வாடை இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த சுண்டைக்காய் ரொம்ப நல்லதுங்க.
ரொம்ப.
குறிப்பாக வயிற்றில் உள்ள பூச்செல்லாம் கொல்றது இந்த சுண்டைக்காய் நம்பர் 1ங்க. இது ரொம்பவே இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற ஒரு காய்கறிங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாலும் உங்கள் வீட்டில் உள்ளவங்க சமைச்சிங்கன்னா இந்த இரத்த சோகை நோயெல்லாம் உங்களுக்கு இருக்காதுங்க. அதுவும் பொரிச்ச குழம்பு ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்களா, நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காய் அரைச்சி வச்சுங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக, அதாவது ஒரு கரண்டி மிளகாத்தூள் போட்டுங்க. அடுத்தது நம்ம ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்க சொன்னோன்னா அதோட கொஞ்சமாக சோம்பு வச்சு நல்லா அம்மியில் வச்சு அரைச்சிங்க. இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் வச்சு அரைங்க. அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கை பக்குவம் உங்களுக்கு இன்னும் சுவையை அதிகமாக எடுத்து கொடுக்கும். பாருங்கள், நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நாம் அதை அப்படியே இந்த குழம்புல மிக்ஸ் பண்ண வேண்டியதாங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சுங்க. சூப்பராக வந்துருக்குங்க. இந்த பொரிச்ச குழம்ப வாரத்தில் ஒரு தடவை வச்சிங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொரிச்ச குழம்பு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே.